48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்க மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அந்த கூற்று வந்து உண்மையாக பொய்யா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 29 நாட்கள் நம்ம எப்படியோ முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து 30வது நாள். 30வது நாளும் நான் இது வந்து சூப் மாதிரி தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே எடுக்கிற மாதிரி இதில் சீரகம், மஞ்சள் தூள், பொன்னாங்கண்ணி கீரை, உப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பொன்னாங்கண்ணி கீரைங்க தான். நாங்கள் வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்து தான் நான் வந்து சூப் பண்ணிட்டு வரேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து டே 30. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சுதாங்க இருக்குது. ஆனால் இது வந்து அதிக அளவில் எடுக்கும்போது பக்க விளைவை தான் ஏற்படுத்தும். அதனால கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்களுக்கு பால் ஊட்டக்கூடிய பெண்கள் மருத்துவருடைய ஆலோசனையில் தான் இந்த கீரையை வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் எடுத்துக்கணும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் நம்ம அதிக அளவில் உணவில் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வயிற்று வலி, வாந்தி, குமட்டல் வர மாதிரி இருக்குமா. அதனால பொன்னாங்கண்ணி கீரையை அளவோடு தான் உணவில் சேர்த்துக்கணும். டே 30 என் ஸ்கின் டோனை பார்த்துக்கோங்க. 30வது நாள். இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு இது புரியாது. நீங்கள் வந்து டே 1லேருந்தே பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இன்றைக்கி வந்து 30வது நாள் நம்ம வந்தாச்சு. ஏதாவது மாற்றங்கள் இருக்கான்னு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஃபஸ்ட்டு டே போய் பார்த்துட்டு வந்து இன்றைக்கி உள்ள வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியலாம். 48 நாட்கள் நான் கண்டினியூஸாக வீடியோ போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த ரிசல்ட் தெரியணும்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி வாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? 30வது நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி சூப் வந்து குடிக்க போகிறோம், சரிங்களா? நீங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனிவே, பாய்.